வணக்கம் நண்பர்களே. இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இந்த சந்தை நடைபெறும். பிரதி திங்கள், அதாவது வார வார திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இப்போ நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம மனோகர் அண்ணப்பட்டிக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நண்பர்களே, விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துருவோம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் இன்னைக்கு ஒரு 15 குட்டி கொண்டு வந்திருக்கேங்க. விற்பனை இன்னைக்கு ஓரளவுக்கு போயிட்டு இருக்குங்க, பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
பரவாயில்ல,
சரி ஓகே, நான் அப்படியே குட்டி விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
இது என்ன நல்லா மேய்ச்சல் தரங்களாட்டிருக்கு.
இது மேய்ச்சல் தர குட்டிங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 4 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
4 ரூபா.
ஆமாங்க.
எத்தனை மாதம் ஆன குட்டிங்க?
இதில் 3 மாதம் ஆகுது.
3 மாதம். கிடாய்ங்களா மூட்டு குட்டியா?
கிடாய் குட்டிங்க.
கிடா குட்டி. சரிண்ணா, அடுத்து
பாருண்ணா, இது சேலம் கருப்புங்க, கிடாய் குட்டிங்க.
சேலம் கருப்பு கிடா குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 3 ரூபா சொல்லுதுண்ணா. ஒரு 200 ரூபா கம்மி வந்தால் கொடுத்துடலாங்க.
200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
பாரு, செம்பிலி பொட்டை குட்டிங்க.
செம்புலி மயிலம்பாடியில் சேருமா இல்லை நாட்டு செம்புலியா?
நாட்டு செம்பிலி சார்.
நாட்டு செம்புலி.
நாட்டு செம்பிலி.
கண்ணு வெள்ளிக்கண்ணோடு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
வெள்ளிக்கண்ணோடு இருக்கிற அருமையான செம்புலி. கிடா குட்டிங்களா?
பொட்டை குட்டிங்க.
மூட்டுக்குட்டி.
மூட்டு குட்டிங்க.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 2.75 சொல்லுதுங்கண்ணா. 2.5 தான் கொடுத்துடலாங்க.
2500னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா.
அதுலேயே பாரு இன்னொரு செம்பிலி இருக்குங்க. கிடாய் குட்டிங்க.
கிடா குட்டி.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 2.5 சொல்லுதுங்க. ஒரு 2,200 2,300 வந்து கொடுத்துடலாங்க. கிடாய் கிடாய் குட்டிங்க.
2300னா ஃபைனல் கொடுக்கலாம். கிடா குட்டி.
கிடாய்
சரிண்ணா.
பாருண்ணா, இது நாட்டு செம்பிலிங்க.
நாட்டு செம்புலி.
செம்பிலி
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 2 ரூபா சொல்லுதுண்ணா. மூட்டு குட்டிங்க. 1800 ரூபா அந்த மாதிரி வந்து கொடுத்துடலாங்க.
1800னா முடிக்கலாம்.
ஃபைனலுக்கு
சரி,
கொஞ்சம் குறைக்கணும், ஒரு கால் வராது, பரவாயில்ல.
ஒரு கால் வராதா?
பாருண்ணா, இது வெள்ளாடுங்க.
இது என்ன பிஸ்கெட்டு? வெள்ளாட்டு.
ஆமாங்க.
செவல கலர்ல இருக்குது, வெள்ளாடுங்கிறீங்க.
செவல கலர்லங்க வெள்ளாடுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 2 ரூபா சொல்லுதுங்க. மூட்டு குட்டிங்க.
மூட்டுக்குட்டி.
2 ரூபா சொல்லுதுங்க. இது 1800 ரூபா 1500 ரூபா அந்த மாதிரி வருது.
1800 1500.
அந்த மாதிரி வந்து கொடுத்துடலாம். மூட்டு குட்டிங்க.
இது கடா குட்டி.
ஆமாண்ணா, இது கொடியாட்டோட சேர்ந்ததுங்க.
ஆ, கொடியாட்டோட சேர்ந்தது.
கடாய் குட்டிங்க. கொடியாட்டு கடாய்.
எத்தனை நாளான குட்டிண்ணா அது?
இதெல்லாம் 15 நாள் ஆனது.
15 நாளான குட்டி. விலை
விலை 2.5 சொல்லுதுங்கண்ணா.
2500. ஆ, ஃபைனல் என்ன ரேட்னா தருவீங்க?
2,200, 2,300 அந்த அளவு ரொம்ப கொடுத்துருவோங்கண்ணா.
2,300னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
பாருங்க, இது சேலம் கருப்புங்க. இது ஒரு கிடாய் குட்டி இருக்குதுங்க.
சேலம் கருப்பு கெடாயி.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
நான் 2 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 1800 ரூபா அந்த மாதிரி வரும்போது கொடுக்கலாங்க.
1800னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனலாக முடிக்கலாம். சுத்த கருப்பு குட்டிங்க.
சரி சரி.
அவ்வளோதானே நமக்கு.
அடுத்து அது என்ன கன்னி? செங்கன்னியா?
ஆமாண்ணா, அது செங்கட்டிங்க.
செங்கன்னி என்ன விலை வருதுங்க?
இது 2.5 சொல்லுதுங்கண்ணா.
2500.
2,500. 2 ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுத்துடலாங்க.
2 ரூபா வந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக பண்ணிடலாங்க.
சரிண்ணா,
அவ்வளோதாங்க நம்மளுது.
அவ்வளோதான். அதுவா அடிக்கரிஞ்சி ஒன்று இருக்கு பாருங்க, அதையும் எடுத்துருங்க.
இது காட்டியாச்சு.
அடிக்கரிஞ்சி குட்டி.
இது மூட்டு குட்டிங்க, அடிக்கரிஞ்சிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
2.5 வருதுங்க.
2500.
2,500. 2 ரூபா வரும்போது ஃபைனலாக கொடுக்கலாங்க.
2 ரூபா வந்தால் ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த தரத்தில் குட்டிகள் வேணால் தொடர்பு கொள்றதுக்கு உங்கள் நம்பர் கொடுக்குறீங்களா இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
நம்பர் தரேன்னா சந்தையிலே வந்து வாங்கிக்கலாங்க.
சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் எல்லா சந்தைக்கு போகிறோங்க. வாரத்தில் 7 நாள் சந்தை போயிட்டே தான் இருக்கிறோங்க.
அதான் எந்தெந்த சந்தைன்னு சொல்லிடுங்க.
இங்கே குன்னத்தூர் சந்தைங்க. நாளைக்கு வந்து சத்தியமங்கலங்க.
ம்
அப்புறம் கவுந்தப்பாடி புதன்கிழமைங்க. வியாழக்கிழமை புளியம்பட்டிங்க.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை பூலுவாம்பட்டி. சனிக்கிழமை அன்னூர்.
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 சரி, மூணாம்பள்ளி.
ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பட்டி.
திங்கக்கிழமை மறுபடியும் இங்கேயே.
மறுபடியும் இங்கே அப்படியே ரொட்டேஷன்.
சரி ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
9600820391.
391. உங்கள் பேருங்க?
மனோகரன்.
மனோகரன். அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை பார்த்து கொடுத்துருங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம youtube ல பாட்டு வர்றாங்க ரசி எல்லாத்துக்குமே கம்மி பண்ணி தராங்க.
கம்மி பண்ணி தரலாம். சரி ஓகேண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.